இப்போ ஒருத்தர் சாபமிட்ட உணர்வு உங்களுக்குள்ள நினைவுக்கு வந்த உடனே எது எது கெட்டு போகணும் அந்த நினைவில் நீங்க கெட்டு போகக்கூடிய பேச்சு தான் வரும். நீங்களும் அவன் கெட்டு போவான், அவன் தொலைஞ்சு போவான், இந்த பிள்ளையவே சாபமிட ஆரம்பிச்சிருங்க. ஏதாவது சொன்னபடி கேட்கணும், தொலைஞ்சு போறவனே ஏன்டா இந்த பெண்கள் இப்ப சர்வசாதாரணம் இருக்கு, எல்லாம் பாசமா இருப்பாங்க. இப்ப கொஞ்சம் இந்த மாதிரி அடுத்தவங்க சாபம் விடுறதெல்லாம் கேட்டிருப்பாங்க, மாமியாரோ மாமியாரோ அது பக்கத்து வீட்டுக்காரரோ யாராலும் சொல்லி கேட்டிருப்பாங்க. தன் பிள்ளை இந்த உணர்வு வந்தவொடனே தொலைஞ்சு போன எதை சொன்னாலும் கேட்கணும், எங்களை தொலைஞ்சு போனா அப்படிம்பாங்க. அவர் ரெண்டு நாளைக்கு வேணும் ஐயோ உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. பாசம் இருக்குது, இதையும் சொல்லுவாங்க. இப்படி இருக்கு இந்த உணர்வு என்ன செய்யுது, எது பட்டதோ அந்த உணர்வின் செயலாக இருக்குது. நமக்கு தெரியாமலே இது இயக்குது. இப்ப நாம யார் என்ன செய்யறது, இது இயற்கையில் வருது, இது தொலைக்கணும் இல்லை. அதுக்கு தான் நாம தொலைக்க வேணும். நாம் மனிதனான பின் நம்ம உயிருடன் ஒன்றி ஒளியாகவும் ஆகணும். இது சாதாரண மக்களும் பெறதுக்காக வேண்டிதான் விநாயகர் தத்துவமே அங்க வச்சான். ஆதி மூலம் என்பது உயிர். நீ பல கோடி சரீரங்களை காத்திடும் உணர்வான வலுவெடுத்து யானை உடல்ல சரீரம் பெருசு, அதனால யானை தலையை வச்சு மனித உடலை போடணும். இங்க பன்றி தலையை வச்சான், இங்க மனித உடலை வச்சான். தெரியாத மனிதனும் அறிவால நாம் அறிந்து கொள்வதற்காக இப்படி வச்சான். அதை என்ன செய்யிட்டோம், அதே யானை தலையை வச்சிருக்கான் ராஜகணபதிங்கிறான், அதே யானை தலையை வச்சுக்கிட்டான் வய வஜ்ர கணபதிங்கிறான், அதே யானை வச்சுக்கிட்டான் மகா கணபதிங்கிறான். ஆக இதெல்லாம் பேரை வச்சுட்டு காசை வாங்குறதுக்கு தான் இருக்கும். நான் ஒரு கோயிலை கட்டியாச்சு, பூஜை செய்தாச்சு, அர்ச்சனை செய்யறதுக்கு காசு, கணவாமம் செய்யறதுக்கு காசு. ஆக நம்மளை பழைக்கிறதுக்கு வழி எதுவும் இன்னைக்கு திடீர்னு இருக்கும் கணபதி. அங்க போனோம்னா அர்ச்சனை செய்து போறது, அதுக்காண்டி நான் ராஜ கணபதியை கமிட்டு போனால் எனக்கு வியாபாரம் நல்லா இருக்கும், அவருக்கு அஞ்சு ரூபா கமிஷனை போட்டு போட்டு போயிட்டு இருக்கும். இப்படித்தான் நாம சாமியை வணங்குற நிலையில் இருக்கிறோமே தவிர அவன் காட்டிய உண்மை நிலை என்னங்கிறவங்களை நம்ம அறிய முடியல, அது உள்ளுக்கு நுழைஞ்சு பார்க்க முடியல. இப்ப நம்ம சொன்னாலும் அன்னைக்கு சொன்ன ஞானிகள்லாம் தப்பா, இவர் மட்டும் நீ புதுசா முளைச்சிட்டாரியா. இன்னைக்கு ராய்களி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தவங்களுக்கு அடுத்தபடி என்ன செய்வாங்க, அரிசி கொண்டு போடணும் பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. கேரளாவில் என்ன செய்யறாங்க, மொக்க அரிசி சாப்பிட்றாங்க. இங்க நாம வந்து இப்ப பொன்னி அரிசி சாப்பிட்றோம். இதே நாம இந்த பொன்னி அரிசி அவங்க கொண்டு போட்டோம்னு இது என்ன அரிசின்னு அவங்க வெறுக்கிறாங்க. அவங்க ஆக்கிற நாம இந்த மொக்க அரிசி சாப்பிட்டோம்னு நினைச்சு முடியலையேங்கிறோம். அவங்க அவங்க சுவை எதுவோ அந்த சுவையின் தன்மை கொண்டுதான் வரும். ஆக இதை போல இந்த உண்மையின் உணர்வின் தன்மையை விநாயகர் கொண்டு அபிஷேகம் செய்து யாகம் செய்து அதெல்லாம் செய்து அவன் எனக்கு செய்தான் இந்த நம்பிக்கை இருக்க போகும்போது, ஐயா உனக்குள் இருக்க சேர்த்துக்கொண்ட வினை எப்படி இது வினைக்கு நாயகனாக மனிதன் ஆனே அப்படின்னு சொன்னா யார் கேட்கிறான்? கேட்க மாட்டாங்க. அவன் சாதாரண மனிதனும் புரிந்து கொள்வதற்காக இதைத்தான் செய்தான். ஆகவே இந்த உயிரின் தன்மையை அந்த உடலால் யானை எவ்வளவு தன் வலிமை பெற்றதோ அந்த வலிமையான உணர்வு கொண்டு வலிமையான எண்ணங்கள் எடுத்தது. இப்படி தான் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது விநாயகா. உன் உடலை சிறப்பா இந்த உயிரால் நீ ஒவ்வொரு சரீரத்திலும் உன்னை காத்துக்கொள்ளும் வலுவான உணர்வு இந்த மனித உடலாக பிறக்கியது விநாயகா. நீ ஒவ்வொரு சரீரத்திலையும் தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வாக எண்ணங்கள் இருக்கின்ற கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்தது உயிர். உன்னை உருவாக்குன்னு அந்த உயிர் தான் அப்படின்னு நாங்கள் சொல்றாங்க. இப்ப நான் உயிரே கடவுள்னு சொன்னா என்ன இவரை மட்டும் உயிரை கடவுள், அப்புறம் கடவுள் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு ஆரம்பிச்சு அவன் இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா என் உடலுக்குள் உற்பத்தியாக நீதான் உயிர் அப்படின்னு கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசான்னு சொல்ற ஜெய் கணேசா ஜெய் கணேசான்னு கூசிட்டு பாத்திமான்னு சொல்லிட்டு பக்தி பாடல் பண்ண கணேசன் வந்து செய்திருவானா? ஆனா குறையா சொல்லவில்லை. நாம் அறியாத நிலைகளை நாம் பக்தி என்ற பரவசத்தில் தான் இருக்கின்றோமே தவிர அந்த உண்மையான நிலைகளை நாம் காணும் நிலையை இழந்திருக்கின்றோம். நாம் யார்? இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா மூஷிகா வாகனா. நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் தப்பித்துக் கொள்ள நிலைகள் சுவாசித்தோம். கணங்களுக்கு அதிபதி கணபதி. இப்படி புலி மானை பார்த்த பின் கொண்டு புசிக்க எண்ணுகின்றது. அதனை வலுவு கொண்டு இதை கொண்டு புசித்து விடுகின்றது. ஆனா மானோ புலியின் உணர்வை நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை கணங்களுக்கு அதிபதி ஆகிவிடுகின்றது. தான் மூசிகா வாகனா செத்த ஒரு பாட்டு இது வாகனமா வந்து அந்த புலியின் உடலுக்குள்ள கொண்டு எடுத்துக்கொண்டு செத்து புலி குட்டியா பறக்க செய்யுது. தான் மூசிகா வாகனா. கணங்களுக்கு அதிபதி கணபதி. இப்படி பல கோடி சரீரங்களை நீ சுவாசித்த நிலைகள் எல்லாவற்றையும் நீ அதிபதியாக நின்று அடைக்க ஆட்சி புரியும் ஆறாவது அறிவாக இருக்கின்றாய் முழு முதற் கடவுள் சொன்னா அவன் பைத்தியக்காரன் அகசியம் சொன்னவன் இப்ப ஏமாத்தி சாப்பிடுறவன் கெட்டிக்காரன் எல்லாம் தத்துவம் தெரிஞ்சவன். அதானே அர்த்தம். ஆக நம்மை அறியாது சேர்ந்தது என்றால் அந்த தவறு செய்தால் தவறு செய்தேதான், அதுதான் நம்மளுக்கு கடவுள் என்ற நிலையில் தான் நாம் போய்கொண்டது. தப்ப நான் சொல்லலை, எமது குருநாதர் அதை காட்டினார். ஆகவே இதை போல நாம் பல கோடி நிலைகளை எடுத்து இந்த பிள்ளையார் கேள்விக்குறிய போட்டு வச்சிருக்கிறோம். யானை தலையை போட்டு மனிதனை வச்சு முன்னாடி எலியை வச்சு இந்த பிள்ளையார் நாம பிள்ளையார் சொல்லி போட்டு தான் கணக்கு எழுதுவோம், பிள்ளையார் சொல்லி போட்டு தான் நம்ம வீடு புகுருவோம், பிள்ளையார் பூஜை செய்துட்டு தான் நம்ம எல்லாரும் செய்வோம். இதுக்கு தான் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இந்த பிள்ளையார் கேள்விக்குறி வச்சிருக்கோம். மஞ்சள்ல பிள்ளையார் வச்சிரும், அந்த மாட்டு சாணத்தில் வச்சு பிள்ளையார் வச்சு ரெண்டு அருவம்பிள்ளை குச்சி வச்சு நீ தாண்டப்பா பிள்ளையாரப்பா என்னை காப்பாத்தப்பான்னு சொல்றோம். ஏன் நம்ம பிள்ளையோட மலத்தை நம்ம சுவையா சாப்பிட்றோம் இல்லை, லட்டு ஜிலேபி பால் வாசனை போட்டதெல்லாம் இந்த பிள்ளையோட மலத்தை எடுத்து வச்சு நீங்க பிள்ளையாரா வச்சு கும்பிடுன்னு பார்க்கலாம். காரணம் இது பிள்ளை அதை அந்த பிள்ளையார் வச்சு கும்பிட்டு போகும்போது கொஞ்சோண்டு எச்சிட்டு போயிருந்து சனின்னு தொலைஞ்சு போகணும், இங்கே வந்து எச்சி போட்டு போயிடும், போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறோம். அந்த நேரத்தில் பூஜை செய்துட்டு இருக்கும்போது பிள்ளை மேலே பெரிய இருப்போம். திடீர்னு அவர் வெளிக்க ஒண்ணுக்கு இருந்து சனியை தொலைஞ்சு போனால் இன்னேத்துக்கு வந்து பாரு தூக்கி கொண்டு வீசுறா அப்படின்னு இங்கே சாமி கும்பிடுற பக்தி. ஆனா மாட்டோட சாணத்தை தான் நாம எடுத்துறோம், அது சாணம். அதை வச்சு பிள்ளையார் வச்சு பிள்ளையாரப்பா என்னை காப்பாத்தப்பாங்கிற. அப்ப கடவுள் எங்க இருக்கிறாரு? நாம் எண்ணும் எண்ணத்துக்குள் இறைவனாக இருக்கிறார். அந்த இறையின் உணர்வு செயலாகும் போது தெய்வமா இருக்கு. இந்த உறைந்த உணர்வு சிவமா இருக்கு. ஆக சிவத்துக்குள் உருவாக்கியது உயிராக இருக்கின்றது. இதை நாம் புரிந்து கொள்ளணும் இல்ல? ஏனென்றால் நாம அகஸ்தியன் காட்டிய அருநெறிகள் நாம் நம்மை நாம் யார், இந்த பிள்ளை யார் என்ற கேள்விக்குறி வைத்திருக்கிறோம். இதை போன்ற சாதாரண மக்களும் நாம் தெரிந்து கொள்வதற்காக பிறருடைய கஷ்டங்களை கேட்கிறோம். அந்த உணர்வு எனக்குள்ள மாறி அம்மா ஒரு வாழ்க்கையில கஷ்டப்பட்டதுன்னா அந்த மாரியம்மன் கோயில வேப்ப மரத்தை வச்சு காட்டியிருக்கிறார். நீ பிறருடைய கஷ்டங்களெல்லாம் கேட்கிற அந்த உணர்வு என்ன செய்து உனக்குள் வந்து அந்த என்ன கஷ்டம் உண்டாச்சோ அந்த உணர்வு கேட்கும்போது அந்த வித்தாக வந்து அது தாயாக இருந்து அந்த கஷ்டத்தெல்லாம் உனக்குள்ள உண்டாக்குறப்பா நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க மாரியம்மான்ட்டு. அதுக்கு சலவிரிச்சும் வேம்பையும் வைக்கிறாங்க. சாதாரண மக்களும் நீ புரிந்து கொள்வதற்கு இன்னைக்கு என்ன செய்யும் அரசியல்வாதியே ஏதாவது சேட்டை பண்ணான்னு ஜனாதிபதி வச்சு நான் கழுதை மேல போட்டுருவேன். இன்னைக்கு காமராஜர் அவர் ஒழுக்கமா செய்தார். பத்திரிகைவாதிகள் என்ன செய்தாங்க? கழுதை போல அதை போல இதை போல மாட்டை போல தலையை போட்டு மனித மனிதனுடைய தலையை போட்டு மாட்டோட உடலை போட்டு காமிச்சாங்க. ஆக ஞானிகளோ தலையை அதை வச்சு உடலை வேறு விதமாக காட்டினாங்க. இப்ப தலையை என்ன செய்யும்? மனித உடலை போட்டு கழுதை மாதிரி உடலை போடுறது, குதிரை மாதிரி உடலை போடுறது, ஒட்டகை மாதிரி உடலை போடுறது. இந்த குணங்களுக்காக வந்து இந்த ஒட்டகை போட்டு இவன் விஞ்ஞான அறிவில் என்ன செய்யறான்? பத்திரிகை வாயில காட்டுறாங்க. அதையும் பார்க்கிறோம். நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காண்டி ஒட்டகை போட்டோன்னா அவர் அது மாதிரி ஒரு குணம் இருக்குது புரிஞ்சுக்கிறோம். ஆக அன்னைக்கு ஞானிகள் பன்றியுடைய உணர்வுகள் தீமைகளை அகற்றியது, அதிலிருந்து தான் மனித உடல் வந்ததுன்னு இங்க காட்டுறான். இப்ப இவன் சொல்ற நீங்க நம்ப முடியாது. அன்னைக்கு சாதாரண நிலைகளை சொல்லி நம்ம விளக்கம் கொடுத்தானே அதெல்லாம் பொய். இப்ப இவங்க சொல்றதுதான் மெய். எல்லாம் புரிந்து கொள்ளணும். ஏனென்றால் எதன் மேல் பற்று வைத்திருக்கும் அதே மாதிரிதான். இப்ப வேற ஒன்றும் வண்டியில இப்போ ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. அந்த நண்பர்கள் நம்ம பிரியமா இருக்கிறோம். அந்த நண்பர் வந்து தப்பு பண்ணிட்டு வந்தான்னு சொன்னா அங்கிருந்து வருவார், பாருங்க நான் சும்மா இருக்கும்போது என்னை அப்படி இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு சொன்னா பிரியமா இருக்கணும், இதெல்லாம் கேட்டுக்கிறோம். அடுத்தாப்படி இவ தப்பு பண்ணதே இல்லைங்கிறத மறுக்க போகும்போது ஏத்துக்கிறோம். ஆனா நண்பன் வரல. அடுத்து வந்து இல்லையா இவர் தானே, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க என் நண்பனோட சமாச்சாரம், தப்பு பண்ணான்னு சொல்லி சொன்னாலும் கூட இல்லைங்க நான் பார்த்தவங்க அப்படின்னு சொன்னா இருக்குங்க ஏதோ தெரியாம நடந்திருங்க, அந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டாருங்க. யாருங்க நண்பன் மேல பிரியம் இருக்க போகும்போது முதல்ல மறுத்துடுறோம். இல்லைங்க நான் கண்ணில் பார்த்தேன்னு இன்னொரு நண்பர் சொல்றாரு, ஏதோ அசந்தர்ப்பமா ஆயிருக்கும்போது அந்த மாதிரி ஆளே இல்லைங்க.
ஏன்னா அவர் மேல இருக்கக்கூடிய பற்ற தப்பை கூட சுட்டி காட்டாதபடி அவர் செய்யா தெரியாம தான் நடந்திருக்கும் தான் சொல்லுகின்றோம். இதே மாதிரி நம்மளுக்கு ரெண்டு பையன் இருக்கிறான் என்றால் அந்த பையன் மேல நாம ஒருத்தன் மேல பிரியா இருக்கிறோம், இன்னொருத்தன் மேல வெறுப்பா இருக்கிறோம். அந்த வெறுப்பா இருக்கிற பையன் போய் வெளியில ஏதோ ஒரு சில நேரத்தில் ஆபத்துல இருந்து ஒருத்தரை காப்பாத்திருக்கிறான், ஒரு நல்ல காரியத்தை செய்திருக்கிறான். அப்ப அதை மெச்சி என்ன செய்றாங்க, அப்பா நீ யார் பெத்த பிள்ளையோ, இப்ப உங்க அப்பாவுக்கு நான் நன்றி சொல்லணும்னு பையனை கூப்பிட்டு வர்றார். இங்க கூட்டம் வந்தோடனே இது உங்க பையன் தானுங்களா, ஆஹா என்னை எங்க குடும்பத்துக்கே என்னை காத்தான், என் குழந்தையை இப்படி எல்லாம் காப்பாத்தினான் அப்படின்னு வந்து சொல்றான். அப்படியா, நீங்க நாளைக்கு ஏதாவது வந்து சொல்லிடாதீங்க ஐயா, இவன் செய்த நன்றி சொன்னா ஏற்றுக்கொள்ளுங்க மனசு இல்லை. ஆனால் அதே சமயத்துல இன்னொரு பையன் ஒரு நல்ல பிரியமா இருக்கிறார், அவன் சுட்டித்தனம் பண்ணிட்டு ரிப்போர்ட் பண்ணிட்டு இங்க பாரு அவங்க பையன் இந்த மாதிரி செய்தாங்கன்ட்டு, நீங்களா அவனை சொன்னா பரவாயில்ல, இவன் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டானுங்க, எனக்கு தெரியாதுங்க, உங்க பையன் ஏதாவது தவறு செய்திருப்பானுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போன ஒரு பாடு என்ன செய்யும், என்னடி அவங்க என்ன சொல்றாங்க பாத்தியா அப்படின்னு இவங்க கிட்ட சொல்லுவாங்க. இவன் நல்லா செய்துட்டு வந்தான்ல, டேய் இங்க வாடா, நீ எத்தனை பேர் இந்த மாதிரி ஏமாத்தி நாளைக்கு என் பேரை கெட்டு போறதுக்கு நீ செய்துட்டு இருக்கிற, இந்த உணர்வுக்கு அப்பதான் அந்த அறிவு வரும். ஆக நாம் எதனின் உணர்வின் தன்மையோ, ஒரு செடி எந்த மனத்தின் தன்மை தனக்குள் வைத்துக் கொண்டதோ மற்ற செடியின் மனத்தை விடாது. ஆக எந்த செடியின் மனம் நாம் உணவாக நாம் எடுத்துக்கொண்டோமோ அந்த மனத்தின் ஞானமே வரும். இது வழி தொடர்ந்து வரும். ஆக அந்த குணத்தின் இயல்பாக தான் உணர்வின் செயலாக வருகின்றது தாவர இனத்தின் நிலைகள் கொண்டு. இதே போன்றுதான் எதனை எடுத்து எதனின் வழிகளில் நாம் இணைத்து அதன் உணர்வின் எண்ணங்களாக மாறுகின்றதோ இதனின் உணர்வுதான். இதுக்குத்தான் கடவுளின் அவதாரத்தில் ராமனை மூன்றாவது ஸ்தானத்தில் வைக்கின்றார். இந்த எண்ணம் சீதா ராமா. இப்ப நாம் ஒரு பையன் மேலே எவ்வளவு பிரீத வைக்கின்றோமோ அந்த சுவை சீதா. அதே சொல்லை நமக்குள் எடுத்து திருப்பி சொல்லும்போது ராமன் ராமன் அம்பை எய்தான் என்றால் திருப்பி கணைகளை அவன் பெற்றுக்கொள்வான் என்கிற நிலையும் இதே பதில் தான். யார் மேல் எதனை வைத்தோமோ இந்த உணர்வின் சொல்லை இவன் மோசமானவன் சொல்லும்போது இந்த சொல்லை அதை எடுத்து மீண்டும் இந்த குறை சொல்லை தான் சொல்லுவான். இதை போன்று தான் கடவுளின் அவதாரத்தில் அந்த சூரியனின் உணர்வின் இயக்கங்கள் மற்ற பொருள்களை கவர்ந்த பின் நாம் நுகர்ந்த உணர்வுகள் சுவையை அது கவர்ந்தாலும் அதே எண்ணத்தை கொண்டு நாம் நுகரப்படும் போது சீதா சுவை இந்த உணர்வின் நிலைகள் நாம் தசையாகின்றது, நினைவின் சொல்லாக எண்ணங்கள் வருகின்றது. ஆகவே இந்த இயற்கையின் தன்மை நாம் புரிந்து கொள்வதற்கு ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், சிவபுராணம் என்ற நிலைகளில் விண்ணுலக ஆற்றலின் தன்மை உணர்வுகள் கலந்து அது மனிதனாக உருவாக்கப்படும் போது பழமை எவ்வாறு இன்று புதுமையில் இருக்கின்றது, பழமை கலந்ததில் உணர்வின் மாற்றங்கள் எவ்வாறு இருக்கின்றதுதான் ஒரு மனிதன் இயல்பில் எவ்வாறு மாறுகிற என்ற நிலையை தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார்கள். இதை நாம் அறியவில்லை என்றால் இந்த விஞ்ஞான உலகில் இன்று நஞ்சு கலந்த உணர்வு கொண்டு நாம் உலகமே மனித இனமே அழிந்திடும் நிலைகளுக்கு இன்று வந்து கொண்டிருக்கும் போது ஒரு காலத்தில் பெரிய பெரிய மிருகங்கள் இருந்தது என்று சொல்வார்கள். அதே போல இன்றைய நிலைகள் உயர்ந்த மனிதனாக இருக்கும் நாம் இந்த உயர்ந்த குணத்தை இழந்திடும் நிலைகள் கொண்டு மனிதனுக்கு மனிதனை அழித்திடும் நிலை வருகின்றது என்று பார்க்கிறோம். இனபேதங்களால் ஒவ்வொரு நாட்டிலும் இது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மதபேதங்களால் நடந்து கொண்டிருக்கின்றது. மதத்துக்குள் இனம் என்ற நிலைகள் மனிதனை கொண்டு குவித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஆக இந்த கடவுள் என்று என்னை காப்பாற்றுவான் என்று எந்த மதம் சொல்லுகின்றதோ அந்த மதம் மக்களை காக்க முடிகின்றதா சிந்தித்து பாருங்கள். ஆக மதம் நம்மை அழித்துக் கொள்ளதான் வந்துள்ளதே தவிர மதம் அந்த இனத்தை காக்க வேண்டும் என்றால் உதவலாம், அந்த மதத்தை காக்க உதவலாம். அந்த மதத்துக்குள்ளேயே இனங்கள் பிரிக்கப்பட்டால் அந்த மதத்துக்குள் இருக்க எனவே அந்த மதத்தை அழித்துக் கொண்டே வருகின்றது. உலகில் உள்ள ஏனைய மதங்கள் பிரிவுகளாக பிரிக்கப்படும் போது அந்த மதமே அழிந்திடும் நிலையும் மதம் வச்ச சட்டங்களையும் அதை இயற்ற முடியாத நிலைகளில் பிரிவுகளாக இன்றும் எல்லா மதத்திலும் உண்டு. ஆகவே ஞானியின் உணர்வுகள் இந்த ஆறாவது அறிவால் தீமைகளை பழந்திடும் உணவின் ஆற்றலை நமக்குள் என்று பெற தவறினால் நாம் பாலுக்குள் பல பாதாமியை போட்டும் உயர்ந்த சரக்கு போட்டாலும் ஒரு துளி விஷம் பட்டால் எவ்வளவோ அதை அனைத்தும் இழந்து விடுகின்றது. இதை போன்றுதான் கொன்று குவிக்கும் உணர்வுகள் இனத்துக்குள் இனம் வளரப்படும் போது இதுதான் இனபேதம், மதபேதம், மொழிபேதம் என்ற நிலையில் இன்று நம்ம நாட்டில் நடப்பதையும் பார்க்கலாம். மனிதன் காத்திட வேண்டும் என்று அவர்களும் கடவுளை வணங்குகின்றார்கள், குலதெய்வம் என்று வணங்குகின்றார்கள். ஏன் இவர்களுக்கு போதிக்கவில்லை? அது சற்று சிந்தித்த கேள்வி. உலகிலேயே இந்த மதத்தின் நிலைகள் கொண்டு இன்று உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கும் நிலைகளிலும் அதற்கு தலைமை தாங்கி நடக்கும் அரசியல் நிலைகளில் இன்று எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா. ஆக அவன் மற்றவருடைய நிலைகளை பழி சுமத்தி அவன் கொன்று குவிக்கின்றான், இவன் செய்வது தவறு என்று. ஆனால் அந்த கொன்று குவிக்கும் நிலைதான் வருகின்றது. தர்மத்தின் எல்லை கொண்டு நம் நாட்டில் நாம் நடக்க வேண்டும் என்றால் நம்மளை அயோக்கியன் என்று சொல்லிக் கொண்டு நமக்கு வேண்டிய இடைஞ்சலை செய்து கொண்டிருக்கிறான் அவனின் நிலைகள் கொண்டு. ஆக இந்த இனத்தின் நிலைகள் கொண்டு அவன் ஆடம்பரமான நிலைகள் வரப்போகும்போது நம்மளை ஏவல் கொண்டு மதத்தையும் இனத்தையும் பிரித்து கொண்டு நமக்குள் கொன்று குவித்து சாகும் நிலையை அமெரிக்காவில் வரப்போகின்றது. அன்று பிரிட்டன் தன்னுடைய நிலைகளை இயக்கினாலும் இன்றைய நிலைகளில் அவன் பரிவுடன் நமக்கு விடுதலை கொடுத்து சென்றான். இன்று அதை அமெரிக்கா கைப்பற்றிக் கொண்டான். நாம் நல்ல குணங்களை செயலற்ற நிலைகள் ஆக்கிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் அவனுக்குள் இருக்கும் கடின ஆயுதங்களை கொண்டு ஆனால் மற்றவர்களை அடக்கி ஆளும் நிலைகள் போது அடக்குவதற்கு சிறியுலகம் இன பேதங்களை உருவாக்கி அதன் வழியிலே நமக்குள் மடிந்து கொண்டிருந்தால் சிந்தனை நிலைகள் இழந்துவிடும். மனிதனுக்கு மனிதன் கொண்டு குவிக்கும் நிலைகள் வருகின்றது. அவன் கண்டுபிடித்த கண்டுபிடித்த உணர்வின் அணுவின் தன்மையை இன்று ஆப்பிரிக்க நாட்டில் தூவப்பட்டு அங்கு வெள்ளாமையை வராதபடி அழித்துக் கொண்டான். இன்றும் தரித்திரத்தில் என்று ஒவ்வொருத்தரும் மனிதன் மனிதன் கொண்டு புசிக்கும் நிலை வருகின்றது. இதே போல ஒரு நாட்டை கொண்டு, அதாவது ஒரு நாட்டின் செயலிழக்க செய்வதற்கு நாம் நாட்டிலிருந்து மூட்டைப்பூச்சிகளை ஏற்றுமதி செய்தோம். அவன் அதை சென்று நம் நாட்டிலே நம் மனிதனுடைய ரத்தத்தை குடித்தது அந்த மூட்டைப்பூச்சியுடைய உயிர். அதை கவர்ந்து சென்று நஞ்சுக்குள் கலந்து அந்த உயிரணுக்கள் சாகாது. நாம் எப்படி ஒரு மூச்சு விஷத்தன்மையை பாய்ச்சிய பின் அந்த பூச்சிகள் செத்தாலும் அந்த பூச்சிகள் இட்ட மூட்டைக்குள் இந்த உணர்வின் நஞ்சுகள் படிந்து அந்த நஞ்சை தாங்கும் நிலையில் கொண்டு நஞ்சை தூவினாலும் சாகிறதில்லையோ, இதை போல மனிதன் ரத்தத்தை குவித்த இந்த உணர்வுகள் நஞ்சினை அதற்குள் செயல்க்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மை மற்ற நாட்டின் மேல் குண்டை வீழ்ந்தால் இதை வெடிக்க செய்தால் போதும். அதை நாம் எந்த இரத்தத்தின் நிலைகள் கலந்து இந்த நஞ்சின் தன்மை மாறியதோ அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்த பின் அதே அணுக்களாக நமக்குள் உருவாகின்றது. நாம் மூட்டைப்பூச்சியை கொன்றோம் என்றால் அந்த மூட்டைப்பூச்சி நமக்குள் வரும். ஆக இதை போல அவனின் உணர்வின் தன்மை அவன் அதற்குள் அழைக்கப்பட்டு இந்த உணர்வின் செல்லுகளை அதற்குள் இயக்கப்பட்டு இந்த விஷத்தின் தன்மை கொண்டு அது உருவாக்கப்பட்டு அடைக்கின்றான் விஞ்ஞான அறிவார். அதை நாம் மற்ற நாட்டின் மேல் தூவப்படும் என்றால் அது பரவி சூரியன் காந்த சக்தியால் கவர்கின்றது. அதே உணர்வின் சக்தி நமக்குள் நுகர்ந்தால் அது அணு செல்லுகளாக மாறி எய்ட்ஸ் நோயில் நாம் சொல்லுகின்றமே, இவையெல்லாம் மனிதன் மற்ற நிலைகளுக்கு செல்லும். அதை விஷத்தன்மை இது உறிந்து கொண்டே இருக்கும். ஆக விஷத்தன்மை பரப்பிக் கொண்டிருக்கும். இவருடைய சிந்தனைகள் அனைத்தும் அழிந்து கொண்டிருக்கும். அந்த நாட்டின் தன்மை இவ்வாறு ஆகிவிட்டால் அதனின் துணை கொண்டு அந்த நாட்டை எளிதில் நாம் கடைபிடிக்கலாம். அவன் சிந்திக்கும் செயலிழக்கும். பின் அந்த நாட்டிலே புது பிரஜைகளை உருவாக்கலாம். நாம் விஞ்ஞான அறிவு கொண்டு வருகின்றான். இதன் அடிப்படையில் அவன் நாட்டிலே பரவி இந்த அவன் நாட்டிலிருந்தான் உலகம் முழுவதுக்கும் பரவுகின்றது. ஆனால் இவன் செய்த உண்மையை அறியாததற்கு பொய் பேசி இந்த உணர்வின் தன்மை கொண்டு ஆக ஆண்பால் பெண்பாலால் இதனுடைய நிலைகள் வந்தது என்ற நிலைகளும் இவன் பறைசாற்றுகின்றான். ஏனென்றால் இது எனது குருநாதர். அவன் உருவாக்கும் போது எவ்வாறு ஏற்றுமதி செய்கின்றான், இதை நஞ்சு எவ்வாறு பரப்புகின்றான், விஷக்கிருமிகளை எவ்வாறு உருவாக்குகின்றான் என்ற நிலையும் எளிதில் எந்த நாட்டிலிருந்து வருகின்றதோ அந்த நாட்டின் மேல் குறிப்பிட்ட நிலைகள் செய்துவிடலாம் என்று எண்ணினான். ஆனால் அது உருவாகிய நிலைகள் எதிலையும் செல்லும் என்று அவன் அறியவில்லை. பின் அவனுக்கு ஆபத்து வருகிறது என்ற போதுதான் அவன் சிந்தனை செய்தான். இதில் வெளிப்பட்ட அணுக்களின் தன்மைதான் நஞ்சுத்தன்மையாக மாறிக்கொண்டிருக்கிறான். உலகம் அழிய வேண்டியதில்லை. மனிதனின் உணர்வின் தன்மை இது பருக பருக இன்று ஒரு மனிதனுக்குள் இந்த உணர்வின் தன்மை பெருகி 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 மனிதனே அழித்திடும் நிலைகளால் பெருகிக் கொண்டு வருகின்றது. இதிலிருந்து உங்களை காக்க என்ன வைத்திருக்கின்றீர்கள்? சிறிது சிந்தித்து பாருங்கள். விஞ்ஞான அறிவால் எதை நாம் கண்டுபிடிக்க முடியும் என்று நீங்கள் எண்ணுகின்றீர்கள். ஆக இந்த உடலுக்கு வேண்டுமென்றாலும் சில சோகங்கள் அனுபவிக்கலாம். ஆனால் இந்த உடலை விட்டு அகன்ற பின் நாம் எங்கே செல்கின்றோம்? நாம் மீண்டும் தேய்பிறையாக நாம் சென்று மீண்டும் ஒரு நிலையில் நாம் அடைகின்றோம். இதிலிருந்து விடுபடுவதற்கு என்ன வழி? இதுதான் எமது குருநாதர் சொன்னார். ஆனால் இதிலிருந்து நாம் விடுபடுவதற்கு உண்டான முறையை தான் இப்ப நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களுடைய உண்மையின் நிலையை உணர்ந்து கொண்டீர்கள். ஆக அந்த மகரிஷியின் அருசக்தி நீங்கள் பெறுவதற்காக இதை செய்கின்றோம். இதைத்தான் அன்று பக்தி மார்க்கத்தில் அந்த ஞானிகள் நாம் கேட்டறிந்த உணர்வு நமக்குள் எப்படி மாறி நோயாக வருகிறது என்று தெளிவாக எடுத்து காட்டினார்கள். அதைதான் மேற்கே பார்க்க விநாயகரை வைத்து நாம் மிருக நிலையிலிருந்து தன்னை காத்திடும் உணர்வு பெற்று மனித உடலை பெற்றோம். மனித உடலிலிருந்து தீமைகளை வென்று இன்று ஒளியின் சரீரமாக நிலை கொண்ட அந்த மகரிஷிகளால் காட்டப்பட்ட இந்த நிலைதான். அதான் எளிய மூஷிக வாகனா.
என்ற நிலைகளும் நாம் எப்படி ஒரு பாம்பு தவளை பார்த்த பின் தவளை உணர்வை நுகர்ந்த பின் எரையாக எடுத்தாலும் பாம்பு தவளை தவளை பாம்பை நினைத்து சுவாசித்து அதனை உணர்வு கொண்டு அது உடலுக்குள் சென்று எப்படி அது வாகனமாக அமைந்ததோ, இதை போல இந்த மனித வாழ்க்கையில் தீமைகளை வென்று உணவின் தன்மை ஒளியாக மாற்றி இன்று விண்ணுலகில் துருவ நட்சத்திரமாகி இன்று அவனையும் பின்பற்றி சென்றவர்கள் சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றார்கள். அதை நாம் சுவாசித்து இந்த உடலிலே கணங்களுக்கு அதிபதியாக்கி இதை இதையே வாகனமாக்கி இந்த உடலை விட்டு அகன்றால் அங்கே நாம் சென்றடையும் மார்க்கத்தை தான் காட்டினான். நாம் மூசிக வாகனா. இங்கே புழுவிலிருந்து மனிதனாக வரலும் தன்னை காட்டும் வலுகொண்டதை சுவாசித்தோம். அதனின் உணர்வை கணங்களுக்கு அதிபதியாக்கினோம். இன்று நம்மை மனிதனாக்கியது. மனிதனில் தீமைகளை வென்று உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றினான். அதை எண்ணத்தால் எண்ணி சுவாசித்து அந்த உணர்வின் தன்மை கணங்களுக்கு அதிபதியாகி இதை உடலை வெட்டின மூசிக வாகனம். அதை நுகர்ந்தோம். அதை வாகனமாக வைத்து நாம் விண்வெளி செல்ல வேண்டும் என்ற மார்க்கத்தை தான் காட்டினான் விநாயகர் தத்துவத்தில். இதை தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் விநாயகரை மேற்க பார்க்க வைத்து அரசையும் வேம்பையும் வைத்தான். தமது வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட உணர் வேதனை, அதாவது கசப்பான உணர்வுகளை கேட்டறிந்த நிலைகள் நமக்குள் உண்டு. அதே சமயத்தில் இந்த கசப்பான சக்திகளை வென்றவன் மகரிஷி, அவன் விண்ணிலே உண்டு. அதற்கு பதில் விண்ணிலே ஓங்கி வளர்ந்த நிலைகள் அரசு என்ற நிலைகளும் அங்கு அரச மரத்தை அங்கு வைத்தான். அதன் அருகிலேதான் இன்று வேம்பை வைத்தான். இப்போ நாம் சாஸ்திர விதிப்படி என்ன செய்யும்? அரசையும் வேம்பை வைத்து கல்யாணம் செய்து வைத்தால் எங்கள் குடும்பத்தில் கல்யாணம் நடக்கும், மற்ற மற்ற மங்கள காரியங்கள் நிறையா நடக்கும்ட்டு வேம்பையும் அரசையும் வைத்து விநாயகரை திருடி கொண்டு அங்கே வச்சு, அவன் திருடி கொண்டு வச்சானா அது மேலே பெரிய போட்டு எனக்கு நல்லா செய்வான்னு இப்படி இருக்கிறோம். அரசையும் வேம்பையும் வச்சிருவாங்க. எங்கேயாவது விநாயகரை வைத்தானே திருடி கொண்டு இங்கே வச்சுட்டு திருட்டு புத்தியை தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்களே தவிர நம்மளுக்கு நல்ல புத்தி யாராவது கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னு இல்லை. சாமியை திருடியாச்சுன்னா அவன் அதுக்கு மெச்சி அரச மரத்தில் வேம்படிகளை வச்சு என்னை வணங்கினா அப்படின்னு தான் நாம கும்பிட போறோமே தவிர வேற வழி இல்லை. ஆக அதன் வழியை நாம் சொல்லியாச்சுன்னா அதுல இப்படி செய்து வச்சு அங்கே அவன் செய்த நிலைகள் இங்கே எலியை வைத்து பின்புறமாக அந்த அரசை வேம்பை வைத்தான். அதன் அருகிலே நஞ்சு கொண்ட பாம்பினை பிணையலாக வைத்தான். நமக்குள் நஞ்சின் இயக்கம் ஒன்று நஞ்சான செயல் எடுக்கும்போது தன் இனத்தை இரண்டரை கலந்து அது பெருகுகின்றது என்று உணர்த்துவதற்காக அதை சிலையாக நமக்குள் எப்படி இயங்குகிறது என்ற நிலையை பொதுவாக அங்கு வைத்தான். அதற்கு பின் அருவம்புல்லு தலைத்தாம்புகளை வைத்து காட்டினான். பின் விநாயகர் சதுர்த்தி, இதெல்லாம் இயற்கையில் நாம் சாப்பிடுறோம். சதுர்த்தி அன்னைக்கு என்ற இயற்கையில் விளைந்தையெல்லாம் மாற்றி தான் சுவை கொண்டதாக சமைத்து சாப்பிடுறோம் இந்த ஆறாவது அறிவால் என்ற நிலையில் கொலக்கட்டை வச்சு நம்ம மனிதனான பின் இந்த ஆறாவது அறிவால் தீமைகளை நீக்கிவிட்டு அது உயர்ந்த உணர்வின் தன்மையை நாம் உணவாக படைத்து சாப்பிடுறோம் அப்படிங்கிறதுக்காண்டி உணவை வச்சு நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறோம்.
நம்முடைய வாழ்க்கை நிலைகள் எவ்வாறு என்ற நிலைகளை காட்டுகின்றான். அதை யாரும் நாம் எண்ணலை. ஆகவே இதை வைத்தார். இப்ப நாமும் விநாயகர் மேற்க பார்க்க வைத்தான், நாம் கிழக்க பார்க்க வணங்கும்படி செய்தான். ஆக இது ஏன் நாம் கிழக்கு இந்த கதை அவன் சொன்ன காவியத்தை மனதில் எண்ணி ஏங்கி நாம் மனிதனாக இருந்தோம். ஆக புழு பூச்சியா இருந்தோம், மனிதனாக இருந்தோம். மனிதனான பின் இதனை வென்று இன்று விண்ணுலகில் சென்று இன்றும் துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான் துருவ மகரிஷி துருவன். அவனை பின்பற்றி சென்றவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களாக சப்தரிஷி மண்டலங்களாக இன்றும் இயங்கி கொண்டிருக்கின்றார். இந்த நினைவின் ஆற்றலை அதை விண்ணை நோக்கி இது ஆழ பதிய செய்தான். அந்த சிலையை பார்த்த பின் இந்த நினைவின் ஆற்றல் அவன் எழுதிய காவியத்தை நமக்குள் நினைவுகொண்டு கூர்மையாக எண்ணி இதை உணர்வாக பதிவு செய்து நினைவே கூர்மையாக என்ன செய்யணும், கூர்மை அவதாரம். நம் கண் இப்போ ஆமை ஒரு நரியை பார்த்து கூர்மையாக பார்த்து இது கொன்று புசித்துவிடும் என்று உணர்வை சுவாசித்தது. அதனின் வலுப்பெற்றது. அதனை உணர்வு கொண்டு தலையை இழுத்துக்கிட்டது. பின் அந்த நரியின் நினைவு கொண்டு இந்த உடலை விட்டு சென்ற பின் நினைச்சு நரியின் உடலுக்குள் இந்த உயிரான்மா போய் நரியாக பிறக்கிறதுதான் கூர்மையாக அவதாரம். ஆக இதனின் வலுவை இதற்குள் பெற்றது. வராகன் தனது தன்மை கொண்டு வலிமை பெற்ற நிலைவு கொண்டு அதற்குள் சென்றதென்று. இதைத்தான் அன்று கடவுளின் அவதாரம் என்றாலும் இதை நாம் தெளிவான நிலையில் நாம் பெறுவதற்கு என்ன செய்தான்? இதை உற்று பார்த்து அவன் காவியத்தை தனக்குள் வைத்து இந்த நினைவின் ஆற்றலை விண்ணை நோக்கி அவன் அங்கே இருக்கின்றான். அதை பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வின் தன்மை கொண்டு கூர்மையாக எண்ணத்தை செலுத்தி அதனின் உணர்வை தன் உடலுக்குள் வலிமை மிக்கதாக மாற்றி கூர்மை அவதாரமாக அந்த ஒளியின் சரீரமாக நீ பெற வேண்டும் என்று சாதாரண மக்களும் புரிந்திடும் நிலையாக அதை வைத்தான். நாம எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம். ஆக இதை சென்று அந்த உண்மையின் தன்மை நமக்குள்ள வந்து கூர்மை அவதாரம் அந்த வலிமைமிக்க நிறைவு கொண்டு இந்த உடலை விட்டு சென்ற பின் உனக்கு ஏதோ அவதாரமா இருக்கும் ஒளியின் சார் கல்கி. ஆக நாம் உடலின் தன்மை உயிரின் தன்மை தனக்குள் எடுக்கின்ற நரசிம்மா. ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு தீமையை அகற்றிடும் நம் உடல் தீமை அகற்றிடும் உணர்வின் தன்மை கொண்டு தீமையை அகற்றி அருஞானி உணர்வின் நுகர்ந்து தன் உடலுக்குள் சேர்த்து அதை கூர்மையாக எண்ணி தன் உடலுக்குள் சென்று நீ கூர்மை அவதாரமாக கல்கி நிலை நீ அடை. எவன் அடைந்தாலும் அவனுக்குள் விளைந்த உணர்வே அது வருகின்றது. அதனை நிலை கொண்டு நமக்குள் எண்ணத்தால் பதிவு சேர்ந்து நாம் அதை அடைய முடியும். எளிய நிலையில் பக்தி என்றால் நல்ல ஒழுக்கத்தை கடைபிடிப்பதும் அந்த பக்திக்கு சக்தி கொடுத்து அந்த அருண் ஞானி நல்ல ஒழுக்கத்தை காத்திட வேண்டும் என்றால் அருண் ஞானி உணர்வை நமக்குள் வந்து கவசமாக மாட்ட வேண்டும். இல்லை என்றால் பக்தி வெறும் நல்ல ஒழுக்கத்தை காக்கும் திறன் இழந்துவிட்டால் அதில் நஞ்சு பட்டுவிட்டால் நஞ்சின் தன்மைதாகி.
ஆகவே இதை போன்ற நாம் அந்த அருஞானிகள் காட்டி இந்த உணர்வை ஆக இதை பதிவு செய்து நினைவினை விண்ணை நோக்கி ஏகும்படி இந்த நினைவாற்றலை கொண்டார். இப்ப நமது வாழ்க்கையில் நாம் மாரியம்மன் கோயில் என்ன சொல்றாங்க, அக்னிகுண்டம் இறங்க சொல்லியிருப்பாங்க. அந்த அக்னிகுண்டம் அது அல்ல. ஆக இதை ஐதீகமாக தான் வைத்தார்களே தவிர, சாஸ்திரங்களை வைத்தார்களே தவிர, ஐதீக முறைப்படி இந்த அக்னிகுண்டம் இறங்கினால் மாரியம்மாள் காப்பாற்றுவார். நாம் கேட்டறிந்த உணர்வின் தன்மையை தீமை அகற்றி அருஞானி உணர்வு அங்கே சுட்டு பொசிக்கிற விண்ணிலே உண்டு. ஆக விண்ணை நோக்கி அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை அந்த குண்டத்துக்குள் இறக்கி இதுக்குள் நாம் இறங்க வேண்டும், இறக்க வேண்டும். அப்போதுதான் நம்ம எரியாத வந்த தீமைகளை பொசுக்க முடியும் என்றுதான் நீங்க திரும்பி பார்க்கிற பக்கமெல்லாம் மாரியம்மன் வச்சிருக்காங்க. அதை நாம் அவர்கள் சொன்ன விளக்கத்தை மாறி அல்லவா நாம் வைத்துக் கொண்டிருக்கும். பொருளை மாற்றி வைக்கும்போது என்ன செய்யறது? இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் தப்புவதற்காக இப்ப காலையிலிருந்து சாயங்காலம் வரையும் நாம் என்ன செய்யறோம்? நாம் தப்பு பண்ணாத வேலை தப்பு பண்றவங்களை எல்லாம் பார்க்கிறோம். உணர்வு அறிவும் தப்பு பண்றான்னு நினைக்கிறோம். எல்லா தப்பும் ஒன்னா வந்து சேர்ந்துரும். அப்ப நம்ம எரியாமலே தப்பு பண்ணும் நிலைக்கே தான் நாம் போகின்றமே தவிர, ஆக நமக்குள் அது நோயாக விளைந்து மீண்டும் நம்மை எரியாமலேயே அது நம்மை அழித்து கொண்டு கொண்டிருக்கின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் தப்புவது எப்படி?